கைஸ், ஒரு சேட் நியூஸ். என் வாயால் இந்த நியூஸ் சொல்லுவேன் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஜாக்லின் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. சும்மா இருந்த பொண்ணை எவிக்டட் எவிக்டட் எவிக்டடுன்னு போட்டு போட்டே இவனுங்க எவிக்ட் பண்ணிட்டானுங்க. இப்போ நேற்று பாவம் கேஷ் பாக்ஸுக்கு வேண்டி ஓடி இருக்காங்க. 7 லட்சமோ 8 லட்சம் பணத்துக்காகவோ ஓடின மாதிரி சொல்கிறாங்க. அந்த பணத்துக்காக ஓடி அவங்களால அந்த டைம்க்கு ரீச் பண்ண முடியல. பாவம் எவ்வளோ ப்ரெஷர் பில்டப் ஆச்சு. இன்றைக்கி என்ன நடந்துச்சு அது எதுவுமே தெரியல. மேபி விஜய் விஷால் 5 lakhs win பண்ணியிருக்காரு. அப்புறம் பவித்ரா 2 lakhs win பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஓடலைன்னா நம்மளை ஏதாச்சும் நினச்சிப்பாங்க, நம்மளோட ஃபேன்ஸ் ஏதாவது தப்பு நம்ம வருத்தப்பட்டுருவாங்கன்னு நினச்சி ஓடிட்டாங்களோ என்னவோ தெரியல. கண்டிப்பாக ஜாக்லின், உங்கள் ஃபேன்ஸ் வந்து உங்களை எப்போவுமே let down பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஓடினாலும் ஓடலைனாலும் 100 நாள் விளையாண்டுருக்கீங்க. இன்னொரு கண்டஸ்டண்டோட ஃபேன்ஸ் தான் அந்த மாதிரி குறைச்சி பேசுவாங்க. ஓடலை பாத்தியா, சும்மா இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணாலும் நல்லதை சொல்ல மாட்டாங்க அடுத்த கண்டஸ்டண்ட்டோட ஃபேன்ஸு. ஸோ அடுத்த கண்டஸ்டண்ட்டோட ஃபேன்ஸை நீங்கள் எப்போவுமே திருப்திப்படுத்த முடியாது. நல்லா விளையாண்டுருக்கீங்க. அந்த போர்லெல்லாம் யாராவது இறந்தாங்கன்னா அவங்கள வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, வீர மரணம் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜாக்லினை வந்து எவிக்ட் பண்ண முடியல, மக்கள் எவிக்ட் பண்ணலை, அவங்க ஓடி விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படின்னா, லாஸ்ட் இயர் வந்து பூர்ணிமா அந்த 16 lakhs எடுத்துகிட்டு ஒரு டான்ஸ் ஆடிட்டு போவாங்க. அந்த எவிக்ஷன் வந்து நம்ம டக்குன்னு நம்ம லைஃப்பில் மறக்க முடியாது. அது மாதிரி இந்த எவிக்ஷன் வந்து யாருமே மறக்கவே மாட்டாங்க. அது வேறு, இது வேறு. அது அட்லீஸ்ட் சும்மா பணம் எடுத்துகிட்டு போனது. பட் இது வந்து இவங்க வந்து விளையாண்டு ரொம்ப இமோஷ்னலாக இருந்துச்சாம் அந்த எவிக்ஷன். எல்லாருமே ரொம்ப இமோஷ்னல் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியும் உள்ளே வந்திருக்காங்க போல இருக்குது. ஸோ மஞ்சரி எல்லாருமே ரொம்ப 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 இமோஷ்னல் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு சத்தியமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நியூஸை ஷேர் பண்ணவே கஷ்டமாக இருக்குது. அந்த தீபக் அண்ணா போயிட்டாங்க, மஞ்சரி போயிட்டாங்க, ஜாக்லின் போயிட்டாங்க. இவங்கெல்லாம் அடித்து கேம் விளையாண்டவங்க. முத்துக்குமரன், தீபக் அண்ணா, மஞ்சரி, ஜாக்லின் இவங்க தான் வந்து டாப் 4ஆக வந்திருக்க வேண்டியவங்க. நல்லதோ கெட்டதோ தன் பேர் கெட்டு போனா கூடாதுன்னு அவங்க நினைக்கல. எஸ்பெஷலி மஞ்சரி அண்ட் ஜாக்லின் நான் பார்த்துருக்கேன். இவங்க வந்து அவங்க பேர் கெட்டால் பரவாயில்ல, சும்மா நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு அமைதியாகவோ அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு கருத்து சொல்லுவாங்க, இறங்கி சண்டை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ பாவம். ஆனால் இவ்வளோ தூரம் வந்து பண்ணிவிட்டு இப்படி எவிக்ட் ஆகி போகணுன்னு எந்த அவசியமும் கிடையாது. அந்த ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு ஜோக் அடிச்சிருப்பாங்க சோஃபாவில் உட்காந்து. முத்து, மஞ்சரி, தீபக், ஜாக்லின் 4 பேர் சேர்ந்துட்டு அந்த ஒரு ஏதோ ஒன்று பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒர்க்கர்ஸ் டீமில் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணோம். அந்த ஸ்ட்ரைக் வந்து உங்களுக்கு மறந்து போச்சான்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. அந்த 4 பேர்த்த வந்து 3 பேர் எவிக்ட் ஆகி போயிட்டாங்க. சோஃபா கேங் சோஃபா கேங்னு கண்ணு வச்சு கண்ணு வச்சு சோஃபா கேங்கில் 3 பேர் போயிட்டாங்க. இப்போ முத்துக்குமரன் மட்டும்தான் பாக்கி இருக்கார்.
உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏதோ முத்துக்கு பணத்தோடு போச்சுங்க. இவங்க 3 பேரும் எவிக்ட் ஆகியே போயிட்டாங்க, ஷோலே இல்லாமல் போயிட்டாங்க. பட் ஜாக்லினுக்கு என்னை பொறுத்தளவில் இது தோல்வி கிடையாது, ஜாக்லினுக்கு இது வெற்றி. ஏன்னா ஜாக்லினை இவங்க இந்த ஷோ, இந்த பிக் பாஸ் இப்படி ஒரு கேவலமான ஷோ, மக்களோட ஓட்டுன்னு சொல்லிட்டு மக்களோட ஓட்டுக்கு மரியாதை கொடுக்காம இவனுங்களாம் ஓட்டப்பந்தயம் வைப்பான். இனி வந்து ஹை ஜம்ப் வைப்பாங்க, அப்புறம் லாங் ஜம்ப் வைப்பாங்க. எப்படி ஓட முடியும்? நேற்று ரயான் வந்து இன்டர்வியூவில் சொல்கிறாரு, அவர் கராத்தே தெரியுமா, மார்ஷியல் ஆர்ட்ஸ் தெரியுமா, ஸ்ப்ரிண்டரை என்னெல்லாமோ சொல்கிறாரு. அப்போ இப்படி ஒருத்தன் வந்து இருந்தான்னா அவனுக்கு எப்படி நீங்கள் வந்து அவனை இந்த மாதிரி ஓட்டப்பந்தயம் வச்சிங்கன்னா எப்படி முடியும்? உடனே சொல்லுவாங்க முத்து பேச்சாளர் தானேன்னு. முத்து என்ன வெறும் பேசியா விளையாண்டு வந்து அவன் என்ன ஜெயிக்கு விளையாடவே இல்லையா? இப்படி ஏதாச்சும் ஒரு கேவலமான ஒரு கம்பேரிசன் கொண்டுட்டு வருவாங்க. கூட இருக்கிறவங்கெல்லாம் எப்படி விளையாடுவாங்க? இப்படி ஒரு ஹை ஜம்ப்பு லாங் ஜம்ப்பு, இது என்ன இந்த மல்யுத்த போட்டியாக நடக்குது இவங்களுக்கெல்லாம் வச்சு அந்த பொண்ணுங்கள்லாம் எப்படி ஓடுவாங்க? ஏதோ பவித்ரா அவங்க ஸ்ட்ராங் ஓடி வந்துட்டாங்க. இந்த 2 பொண்ணுங்களாலையும் ஓட முடியல. சௌந்தர்யா ஸ்மார்ட், அட்லீஸ்ட் பணம் எடுக்காமல் வந்துட்டாங்க. ஜாக்லின் வந்து ஓடி, என்னை பொறுத்தளவில் நான் தோத்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், அவங்க ஓடி ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து பாவம் அவங்க மக்கள் நினச்சி மக்கள் எவிக்ட் பண்ணினா பரவாயில்ல, ஆனால் யாரோ ஒருத்தருக்கு செம்ம லக்கு இருக்குங்க. மிட்வீக் எவிக்ஷனில் போயிருக்க வேண்டியவங்க இவங்களால இப்போ மிட்வீக் எவிக்ஷன் கேன்சல் பண்ணிடுவாங்க. ஏன்னா யார் மிட்வீக் எவிக்ஷனில் போவாங்கங்கிறது நமக்கு தெரியாது. அஃபிஷியலாக யார் லீஸ்ட்டாக ஓட்ஸில் இருக்காங்கங்கிறது தெரியாது. நமக்கு வந்து வெறும் இதுபடி தான் தெரியும். எது நம்ம அன்அஃபிஷியலில் பார்க்குறது மட்டும்தான் தெரியும். அஃபிஷியலில் வந்து லீஸ்ட் ஓட்ஸுங்கிறது ரிலீஸ் பண்ணவே இல்லை. நீங்கள் எங்கே எந்த வீடியோவில் கேட்டாலும் அது வந்து உண்மை இல்லாத இன்ஃபர்மேஷன் தான். அது வந்து சும்மா அவங்க வாய்க்கு அடித்து விடுறது தான். ஆனால் அந்த பசங்க எல்லாம் சும்மா எப்போ எத்தனை வாட்டி ஜாக் எவிக்டட் எவிக்டடுன்னு போட்டாங்க, அது கடைசி உண்மையாயிடுச்சு பார்த்தீங்களா? இதனால தான் சொல்லுவாங்க இந்த மாதிரி சும்மா இல்லாததெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பான விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு. அது அந்த பொண்ணு எவிக்டாகியே போயிடுச்சு. சரி, ரொம்ப சாரி கைஸ் இந்த நியூஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு. Thanks for வாட்சிங்.